உங்கள் வீட்டு பூஜை அறை கோவில் கருவறை மாதிரியே வாசனையாக தெய்வீக தன்மையோடு இருக்க நம்ம பூஜை அறையில் வச்சிருக்கிற விபூதி, குங்குமம், மஞ்சள் இதிலெல்லாம் இந்த பொருட்களை கலந்தாலே போதும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிற விபூதி கோவில் கருவறையில் இருக்கிற விபூதிக்கு சமம். ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையுமே கோவில் கருவறைக்கு சமமானது தான். கோவிலுக்கு சென்றால் கற்பகரகத்தில் இருக்கும் இறைவனை பயபக்தியோடு முழு மனதோடு நம்பிக்கையோடு எப்படி வழிபாடு செய்கிறோம், அதே போலத்தான் வீட்டிலும் பூஜை அறையில் நம் வீட்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் நாம் வைத்திருக்கக்கூடிய விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் இப்படிப்பட்ட பொருட்களில் எல்லாம் இறை சக்தி நிரம்பி இருக்க அந்த பொருட்களில் வேறு எந்தெந்த பொருட்களை கலந்து வைக்க வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சிறிய சூட்சுமமான குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். முதலில் குங்குமம். உங்களுடைய வீட்டில் உள்ள குங்குமத்தில் காய்ந்த துளசி இலைகள் 3 மற்றும் பச்சை கற்பூர பொடியை போட்டு கலந்து வைக்கணும். குங்குமத்தின் மகிமை பல மடங்காக உயர இந்த இரண்டு பொருட்களும் குங்குமத்துடன் கலந்து இருப்பது மிக மிக நல்லது. அடுத்ததாக மஞ்சள் தூள். இறைவனுக்கு பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி டப்பாவில் ஒரு சிறிய காட்டன் நூல், ஒரு சிறிய சூடம் போட்டு வைப்பது சிறப்பு. எல்லாராலும் பூஜைக்கு சுத்தமான சந்தன கட்டையை வாங்கி பயன்படுத்த முடியாது. சிலர் வீடுகளில் கட்டையில் உரசும் சந்தனம் இருக்கும். சில பேர் வீடுகளில் சந்தன பொடி தான் இருக்கும். அந்த சந்தன பொடியில் சிறிய துண்டு சந்தன கட்டையை போட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்தனத்தை நெற்றியில் பூசிக்கொள்ளும் போதோ சுவாமி படங்களுக்கு பொட்டு வைக்க பயன்படுத்தும் போதோ அதில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி கலந்து கொள்ளுங்கள். மீதமிருக்கும் சந்தனத்தை அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பன்னீர் கலந்த சந்தனத்தில் இருந்து வெளிவரக்கூடிய வாசம் உங்கள் வீட்டு பூஜை அறையை கோவில் போலவே வைத்திருக்கும். அடுத்தபடியாக விபூதி. நெற்றியில் விபூதி பூசாமல் வீட்டிலிருந்து வெளியில் செல்லும் பழக்கத்தை நிறுத்தி கொள்ளுங்கள். குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், விபூதியை தினந்தோறும் நெற்றியில் இட்டு வரும் பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். இந்த விபூதியில் ஒரு ருத்ராட்சம் போட்டு வைக்க வேண்டும். சிவன் கோவிலிலிருந்து வாங்கப்பட்ட ருத்ராட்சத்தை போட்டு வைக்கணும். விபூதியில் இருக்கக்கூடிய சக்தியே பல மடங்கு பெரியது. அந்த விபூதியில் ருத்ராட்சத்தை போட்டு வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கும் விபூதி இறை சக்தி நிறைந்த விபூதியாக இருக்கும். சிவபெருமான் கோவிலில் இருந்து பெறப்படும் சுத்தமான பசுசான விபூதிக்கு உள்ள மகிமை உங்கள் வீட்டு விபூதிக்கு நிச்சயம் கிடைக்கும். திடீரென குழந்தைகள் பயந்து அலறி அழும்போதும் தீராத நோயால் அவதிப்படுபவர்களுக்கும் நெற்றியில் பூசப்படும் இந்த விபூதி நல்ல அருமருந்தாகவும் இருக்கும்.
ருத்ராட்சமும் விபூதியும் எம்பெருமானுக்கு உகந்த பொருள். இந்த இரண்டு பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து பூஜை அறையில் வைத்தால் நிச்சயமாக அந்த பிரசாதம் கோவில் கருவறைக்கு சமமானதுதான். இந்த அற்புதமான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய நமக அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.